السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد. حسبي الله. அன்பின் இஸ்லாமியர்களே, சூரத் ஆல இம்ரானுடைய ஏழு முதல் ஒன்பதாவது வசனம். இந்த மூன்று வசனங்களில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசக்கூடிய செய்தி முதலாவது வசனத்தில், அதாவது சூரத் ஆல இம்ரானுடைய ஏழாவது வசனத்தில் சொல்லக்கூடிய தகவலை நாம் பெரும் பகுதியாக நாம் பார்த்தோம். அப்ப அந்த வசனத்தினுடைய கடைசியில் வமா யஅலமு தஅவீலஹு இல்லல்லாஹ் வர்ராசிகூன ஃபில் இல்மி யகூலூன ஆமன்னா பிஹி குல்லும் மின் இன்தி ரப்பினா வமா யஸக்கரு இல்லா உலுல் அல்பாப். இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் அனைத்தும் அல்லாஹ்விடமிருந்து தான் வந்தது. இந்த வசனத்தில் மட்டுமல்ல, இந்த குர்ஆனில், ஒட்டுமொத்த குர்ஆனிலும் பேசப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து செய்திகளையும் இறைவன் தான் வஹியாக அருளியிருக்கிறார். இதில் எந்த சந்தேகமும் எங்களுக்கு இல்லை என்று முழு குர்ஆனையும் ஈமான் கொள்வதுதான் ஒரு முஃமினுடைய கடமை. இதற்கு முந்தைய சமுதாயம் செய்ததை போன்று ஒரு பகுதியை நாங்கள் ஈமான் கொள்வோம், மற்றொரு பகுதியை நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம். நபியை நாங்கள் ஈமான் கொள்ளுவோம், இதை நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம். இதை நாங்கள் ஈமான் கொள்ளுவோம், இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய இது சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை நாங்கள் ஈமான் கொள்ள மாட்டோம் என்று ஒன்றை ஏற்றுக்கொண்டு மற்றொன்றை மறுப்பது ஒரு முஸ்லிமிற்கு அழகல்ல என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்த்தோம். எப்போ சில சஹாபாக்கள் இருக்கும் பொழுது இன்னும் சில குர்ஆனுடைய ஒரு பகுதியை வைத்து மற்றொரு பகுதியினுடைய வசனங்களை பேசக்கூடியவர்களிடத்தில் தர்க்கம் செய்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த அந்த நபி தோழர்களிடம் சொல்லி காட்டுகின்றார்கள், இவ்வாறு நீங்கள் செய்யாதீர்கள். இதற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயம் அழிவிற்கு ஆளாக்கப்பட்டதற்கான காரணம் அவர்கள் இப்படி செய்ததுதான். அவர்கள் வேதத்தினுடைய ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்டார்கள், ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய வசனத்தை கொண்டு மற்றொரு பகுதியில் இருக்கக்கூடிய வசனத்தை அவர்கள் பொய்ப்பித்து விட்டார்கள். ஆனால் உண்மையிலேயே வேதத்தினுடைய யதார்த்தமாவது எந்த ஒரு பகுதியும் மற்றொரு பகுதியை பொய்ப்பிக்கவே பொய்ப்பிக்காது. வேதம் ஒரு பகுதி ஒரு பகுதியினுடைய வேதம் மற்றொரு பகுதியினுடைய வேதத்தை உண்மைப்படுத்துவதாகத்தான் இருக்குமே தவிர எந்த ஒரு சூழலிலும் என்ன செய்யாது, வேதம் மற்றொரு பகுதியை பொய்ப்பிக்கவே பொய்ப்பிக்காது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். எல்லாம் ஒரு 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 வரிசையில் தொகுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அதை சரியாக விளங்க முடியதாக முடியக்கூடியதாகத்தான் இருக்கும். நீங்கள் வசனத்தை படியுங்கள், உங்களுக்கு தெளிவாக அது புரிகின்றது என்று சொன்னால் அதை நீங்கள் நேரடியாக பின்பற்றிக் கொள்ளுங்கள். அதில் புரிவதற்கு சிரமம் இருக்கின்றது என்று சொன்னால், இரட்டை அர்த்தம் தருவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது என்று சொன்னால், அப்படியான வசனங்களில் கல்வியில் மூத்தவர்களிடத்தில் நீங்கள் அந்த சம்பந்தமாக கேட்டு தெளிவை பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை நாம் பார்க்கிறோம். ஆமா, நபி இஸ்லாம் அவர்கள் அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை முடிக்கும் போது வமா யஸக்கர் இல்லா உலுல் அல்பாப், அப்படியான வசனங்களினுடைய சரியான விளக்கத்தை கல்வி உடையவர்களை தவிர வேறு எவராலும் அறிந்து கொள்ள முடியாது என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிட்டிருந்ததை நாம் பார்த்தோம். அப்ப அதனுடைய தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத் ஆல இம்ரானுடைய ஏழாவது வசனத்தில் பேசி காட்டுகின்றான். ரப்பனா லா துஸிக் குலூபனா, எங்களுடைய இறைவா, எங்களுடைய ரப்பே, எங்களுடைய உள்ளத்தை நீ ஒருபொழுதும் பிறழச் செய்து விடாதே. பஅத இஸ் ஹதைத்தனா, எங்களுடைய உள்ளத்திற்கு எங்களுக்கு நீ நேர்வழி காட்டியதற்கு பின்னால் எங்களுடைய உள்ளத்தை நீ பிறழ செய்து விடாதே. வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, உன்னின் புறத்திலிருந்து விசேஷமான அருட்கொடைகளை எல்லாம் எங்களுக்கு நீ வழங்குவாயாக. இன்னக அன்தல் வஹாப், நீதான் வழங்கக்கூடியவர்களில் சிறந்தவனாக இருக்கின்றாய் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தை நிறைவு செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். நீதான் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக இருந்து கொண்டிருக்கின்றாய் எங்களுடைய ரஹ்மானே, எங்களுக்கு நீ நேர்வழியை வழங்குவாயாக. நேர்வழி வழங்கியதற்கு பின்னால் எங்களுக்கு நீ ஒருபொழுதும் அதிலிருந்து நாங்கள் பிறழ்வதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி விடாதே என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடுத்த வசனத்தில் பேசுவதை நாம் பார்க்கிறோம். அன்பின் இஸ்லாமியர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆஹ் ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துணைவியர்களில் ஒருவராகிய உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் இருக்கிறார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யா முகல்லிபுல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளத்தை பிரட்டக்கூடியவனே, எங்களுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்திலேயே நிலையாக இருப்பதற்கு நீ உதவி செய்வாயாக, எங்களுடைய உள்ளத்தை நீ பிரட்டி விடாதே எங்களுடைய ரப்பே என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஒரு பிரார்த்தனையை ஓதிவிட்டு, நாம் எல்லாம் கேள்விப்பட்ட பிரார்த்தனை தான். இந்த பிரார்த்தனையை ஓதிவிட்டு சூரத்து ஆல இம்ரானுடைய இந்த எட்டாவது வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய பிரார்த்தனையை ஓதுகின்றார். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரண்டு துஆக்களையும் ஒரு நாள் சேர்த்தபடியாக ஓதுகிறார். இதை கவனித்த உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யா யா ரசூலுல்லாஹ், ஒரு மனிதனுடைய உள்ளம் பிரண்டப்படுமா என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்கிறார். அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆஹ் யா உம்மு சலமா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் சொல்லக்கூடிய செய்தியை விளங்கவில்லையா? நிச்சயமாக மனிதர்களுடைய உள்ளம் என்பது அல்லாஹ்வுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை நாடினால் பிறழ செய்யவும் செய்வான், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடினால் அதை நிலை நிலை பெற செய்யவும் செய்வான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஆஹ் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களுடைய வீட்டில் ஒரு நாள் தங்கியிருக்கும் பொழுது இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி நடக்கிறது. அப்பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே போன்ற செயலை செய்கிறார்கள், இந்த இரண்டு துஆக்களை ஓதுகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இதே கேள்வியை கேட்கிறார்கள். அதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே பதிலை அளித்துவிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூடுதலாக இன்னொரு கேள்வி கேட்கிறார்கள். அப்படி என்றால் யார் சொல்லலாம், நாங்கள் எதை அதிகமாக ஓத வேண்டும், எங்களுக்கு இது சம்பந்தமாக ஏதாவது துஆக்களை நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்பதாக கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம ரப்ப முஹம்மதின் அந்நபி இக்ஃபிர் லி தன்பி வஹ்திப் கைலி கல்பி வஅஜிர்னி மின் முதில்லாத் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இன்னொரு பிரார்த்தனையும் கற்றுக் கொடுக்கிறார்கள். என்ன அர்த்தம் என்று சொன்னால், எங்களுடைய ரப்பே, எங்களுடைய எங்களுடைய ரப்பே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரப்பே, எங்களுடைய பாவங்களை நீ மன்னிப்பாயாக, எங்களுடைய உள்ளங்களை பிறழ செய்யும் அளவிற்கு உண்டான செயல்களிலிருந்தும் விஷயங்களிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். அப்போ இந்த செய்தி முஸ்னத் அஹமதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ அந்த அடிப்படையில் அருமை இஸ்லாம் அவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த துஆக்களை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அதே போன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இன்னொரு அறிவிப்பில் சொல்லி காட்டும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவு தூங்கிக் கொண்டிருப்பார்கள். இரவு தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த தூக்கத்திலிருந்து திடீரென்று விழித்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் அப்பொழுதும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவையும் இது சம்பந்தப்பட்ட இன்னும் ஒரு சில துஆக்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். இன்னும் அந்த ஒரு சில துஆவினுடைய பொருளை மட்டும் இப்னு கஸீர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ்வே, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, நீ தூயவன், எனது பாவத்தை நீ மன்னிக்குமாறு உன்னிடத்தில் நான் கோருகிறேன், எனது அருளை உன்னிடம் வேண்டுகிறேன், இறைவா எனக்கு கல்வி ஞானத்தை பெருக்குவாயாக, என்னை நேர்வழியில் செலுத்துவாயாக, பின்னர் அதிலிருந்து என்னுடைய உள்ளத்தை பிறழ செய்து விடாதே என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்தில் தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டால் இவ்வாறாக பிரார்த்தனை செய்வார்கள் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப அமீன் இஸ்லாம் அடிப்படையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருப்பதை போன்று அதிகம் அதிகமாக எங்களுடைய ரப்பே எங்களுடைய உள்ளத்தை நீ பிறழ செய்து விடாதே என்பதாக பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். இந்த பிரார்த்தனையிலிருந்து எமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை என்ன?
எம்மில் எத்தனை பேர் இந்த துவாவை தொடர்ச்சியாக ஓதக்கூடியவர்களாக இருக்கிறோம்? இந்த துவா ஒரு சிறந்த துவா என்றால் மனிதர்களுடைய உள்ளம் என்பது பிறள பிறளக்கூடியதுதான். ஒரு நாள் ஒரு நிலையில் இருக்கும், இன்னொரு நாள் இன்னொரு நிலையில் இருக்கும். நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி, ஆஹ் அபூ சல உம்மு சலமா இடத்தில் தான் சொல்லி காட்டுகின்றார்கள். அபூ சலமா, ஆதமுடைய மகன் மகன்கள் எல்லோருடைய உள்ளமும் ஒரு நாள் ஒரு ஒன்று போல் இருக்கும், மற்றொரு நாள் பிறளக்கூடியதுதான் என்பதாக நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். எல்லோருடைய உள்ளமும் ஒரு நாள் ஒரு ஒரு மாதிரியாக இருக்கும் ஈமானுடைய விஷயத்தில், மற்றொரு நாள் ஈமானுடைய விஷயத்தில் பிறளக்கூடியதுதான். அது தடம் புரளக்கூடியதாகத்தான் உள்ளம் யதார்த்தத்திலேயே இருக்கிறது. ஒரு நாள் ஒன்றை நேசிக்கும், இன்னொரு நாள் இன்னொன்றை நேசிக்கும். ஒரு நாள் இதை செய்யக்கூட செய்ய வேண்டாம் என்று நினைக்கும், மற்றொரு நாள் இதை செய்தால் என்ன என்று நினைக்கும். இப்படித்தான் மனிதனுடைய உள்ளம் யதார்த்தத்தில் படைக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த இந்த துவா இப்படியான விஷயங்களில் இருந்து என்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு சிறந்த துவா தான். அது சிறந்த துவா. இதை தாண்டி கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால், இது யார் இதை யார் ஓதியது என்பதை கவனிக்கும் பொழுது இந்த துவாவினுடைய முக்கியத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினசரி ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். எப்படிப்பட்ட இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கென்றே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக சிறந்த கண்ணியத்தை மறுமையில் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார். அவர்கள் சுவனம் அடையக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார். இப்படியாக வாக்களிக்கப்பட்ட மிக சிறந்த தூதராக இருக்கக்கூடிய, இறுதி தூதராக இருக்கக்கூடிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தினசரி சந்தித்து உரையாடி கொண்டிருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்படியான இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை புரட்டி விடாதே என்று தினசரி இரவில் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஏதோ ஒரு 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 தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒரு கணம் அடி பிறழுகிறார்கள் என்று சொன்னால், ஒரு கணம் ஏதோ ஒரு சின்ன தவறை ஒரு மனிதன் என்ற அடிப்படையில் செய்கிறார்கள் என்று சொன்னால், உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தை அருளி அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உணர்த்தி அவர்களை சரி செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே யா அல்லாஹ் என்னுடைய உள்ளத்தை நீ புரட்டி விடாதே என்று பிரார்த்தனை செய்கிறார். ஹதீஸினுடைய கிரகணத்தை புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால், எப்படி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெயரை தவிர்க்கவே முடியாதோ, அதே போன்று பெண்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பெயரை தவிர்க்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இந்த செய்தியை கேட்டு பயந்து நடுங்கி தினமும் அவர்களும் இரவில் இந்த பிரார்த்தனை ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார். யா அல்லாஹ், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய உள்ளம் தடம் புரண்டு விடாமல் இருப்பதற்கு எங்களுக்கு ஏதாவது பிரார்த்தனை நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று கேட்டிருக்கிறார். ஆனால் எந்த விதமான ஈமானிற்கு உறுதியும் இல்லாத ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம், ஃபித்னாக்களும் குழப்பங்களும் அன்றைய காலங்களை ஒப்பிட்டால், அன்றைய காலத்தினுடைய சூழல்களை செயல்களை ஒப்பிட்டால் இன்றைய காலகட்டத்தில் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இந்த பிரார்த்தனை அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். ஒரு நாள் இன்றைய தினம் நாம் ஈமானில் இருப்போம்.
அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக நடப்போம். நாளைய தினம் ஷைத்தானை வழிகெடுப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த நாளைய தினம் ஏற்படக்கூடிய ஃபித்னா இன்றைய தினத்தினுடைய ஃபித்னாவை விட கடுமையானதாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைய தினத்தினுடைய ஃபித்னாவை நாம் தாங்கிக் கொண்டோம், நாளைய தினத்தினுடைய ஃபித்னா இதை விட கடுமையாக இருக்கும். அந்த ஃபித்னாவிலும் நாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் அது எம்மினுடைய கைவசம் இல்லை, அது யாருடைய கைவசம் தான் இருக்கிறது? ரப்பினுடைய கைவசம் தான் இருக்கிறது. அல்லாஹ் நாடினாலே ஒழிய அந்த ஃபித்னாக்களில் இருந்து எம்மால் என்ன செய்ய முடியாது, தடம் புரள முடியாது. ஏன்? எம்முடைய உள்ளம் என்பது எம்மினுடைய கைவசம் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இறைவனுடைய இரண்டு விரல்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. அது இறைவன் நாடினான் என்று சொன்னால் அதை தடம் புரளவும் செய்து விடுவான். அப்போ இறைவனிடத்தில் யா அல்லாஹ் எங்களுக்கு அப்படி நீ நாடி விடாதே, எங்களை நீ எங்களுடைய உள்ளத்தை நீ நிலைப்படுத்துவாயாக, எங்களுடைய உள்ளத்தை நீ சருக செய்து விடாதே என்பதாக அதிகம் அதிகமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் எங்களுடைய உள்ளம் தடம் புரண்டு விடாமல் ஈமானில் நிலைத்திருப்பதற்கு அருள் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த துஆவை அதிகம் அதிகமாக ஓதுவோம். என்ன துஆ? ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். இது குர்ஆனுடைய சூரத்து ஆல இம்ரானுடைய எட்டாவது வசனம். அதற்கு அடுத்தபடியாக யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளத்தை பிரட்டக்கூடியவனே எங்களுடைய உள்ளத்தை நீ நிலைத்திருக்க செய்வாயாக உன்னுடைய மார்க்கத்தில் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியதை போன்று நாமும் அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கு எமக்கும் உள்ளத்தை சரியான முறையில் இயங்கி நேரான வழியில் நடக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தருவானா. தொடர்ச்சியாக அடுத்த வசனத்தோட விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களுக்கும் எமக்கும் மார்க்கத்தை சரியான வழி கற்று அதன் வழி நடப்பதற்கான உதவி செய்வானாக. ஹாதா வ இன்தில்லாஹி குடி கொள்வது அஸ்தக்ஃபிருல்லாஹி வலக்கும் والجميع المسلمين المؤمنين أجمعين. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. السلام عليكم ورحمة الله وبركاته.